Welcome to Thulir channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிலோ கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். அதை நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு நைட்டே ஊற வச்சுட்டேன். நைட்டு ஃபுல்லாக அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ ரெண்டு நாளைக்கு நல்லா காய வச்சு அதை எடுத்துக்கிட்டேன். கருப்பு கவுனி அரிசி நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஒரு கிலோவையும் மொத்தமாக போட்டு வறுக்காமல் ரெண்டு பேட்சாக பிரித்து வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கருப்பு கவுனி அரிசியை நல்லா வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பேட்சை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ மிச்சம் இருக்க அரிசியும் கொட்டி அதையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருப்பு கவுனி அரிசியை வறுத்தோன்னே இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா அதை ஆற வச்சுக்கலாம். கால் கிலோ கொள்ளு எடுத்திருக்கேன். இந்த கொள்ளையும் நல்லா வறுத்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சியை டெய்லி பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் தெரியும். கொள்ளை நல்லா செவக்க வறுத்தாச்சு. அடுத்து நம்ம கால் கிலோ பார்லி எடுத்துக்கலாம். பார்லியை நல்லா வறுத்தோன்னே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். கால் கிலோ பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதையும் ஆற வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக மிளகும் ஜீரகமும் சேர்த்துட்டு நல்லா அதை வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்ச எல்லா பொருளையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா இது ஆறிடுச்சு. இப்போ மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைக்கும் போது நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் கஞ்சிக்கு நல்லாயிருக்கும். இப்போ கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு நம்ம அரைச்சிட்டு வந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சி பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போது இதுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கலாம். இந்த கஞ்சியை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டெய்லியுமே இந்த கஞ்சியை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த கஞ்சி உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. கஞ்சி இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனையாக இருக்குது. இந்த கஞ்சியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.